இங்க பாருங்க எது மேல ஏறி போயிட்டு இருக்குன்ட்டுன்னு. தூரத்துல அப்பாவும் பிரபாவும் நிக்கிறாங்க.
இந்த வயல் இருக்குல்ல, உள்ள ரெண்டு மைனா பையன் இங்கதான்.
இது நேரா போனா திருநள்ளாரா?
சரிங்களா? இவ்வளவு அழகா நல்லா பண்ணி வச்சிருக்காங்க.
நேராக போனால் திருநள்ளாறு, நாகப்பட்டினம்.
ஒரு ஃப்ரீயா இங்கெல்லாம் நல்லா டிரைவிங்லாம் இங்க நல்லா கத்துக்கலாம்.
இப்படியும் போலாமா?
அந்த மாதிரி உள்ள ஒரு பிளேஸ் தான் இது.
இதுதான் ஈஸியாக இருக்கும்.
ஆனா பஸ் எல்லாம் போயே பார்த்தது இல்ல.
வாங்க போலாம். சாண்டல் செம்மையா இருக்கு.
ம்.
சாண்டல் கலர் இருக்கு.
நிறைய செடி இருக்கு இதுல.
ஆமா, இங்க நிறைய இருக்கு. அதே மாதிரி இங்க வந்து பிங்க் கலர். ஆனா வெயில்லாம் நல்லா தாங்கி வளரக்கூடிய ஒரு மரம், செடி அது. அதனாலதான் இவங்க வந்து இதுல வச்சிருக்காங்க. பாருங்க, டாக் ஒண்ணு குலைக்குது. எவ்வளவு சவுண்டா, அந்த சவுண்ட பார்த்தாலே பெரிய டாக் மாதிரியே இருக்கு. மேல இருந்து பார்த்து குலைக்குது.
காத்து நல்லா அடிக்குது.
செம்ம காத்து. எவ்வளவு நீட்டா நாங்க மட்டும்தான் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ம்.
செம்மையா நல்லா பயம் இல்லாம இங்க வந்து டிரைவிங் எல்லாம் கத்துக்கலாம் இந்த லைன்ல. எவ்வளவு அழகா இருக்கு பாரு. சூப்பரா இருக்கு, அழகா.
இது டார்க்கா இருக்கு அதை விட.
கொஞ்சம் டார்க்.
மேலேயே அடுக்கா இருக்கு.
இதுல வந்து அடுக்கு கொஞ்சம். ஓ சூப்பரு. இதுல அடுக்கு அழகா இருக்கு. இது ஒரு கலரு, இது ஒரு கலரா? இல்ல அதேதான்.
அதேதான் லைட் கலர்.
இது வந்து சாண்டல். சாண்டல் கலரே அந்த அளவுக்கு பார்க்க முடியாது நம்ம காலேஜ்ல இருக்கு. ஆனா இந்த சாண்டல்,
ம்.
இது சாண்டல் கலர்
நிறைய செடி இருக்கு.
நிறைய வச்சிருக்காங்க.
இது ஒரு கலராக இருக்கு,
அதான் சந்தன கலர்.
பரவாயில்லையா? கலரின்னா ஒன்று தான் இருக்குன்னு நினைச்சேன்.
அந்த சைடு நல்லா மப்பா இருக்கு. மழை கன்ஃபார்ம் வரும் போல.
மழை வர மாதிரிதான் இருக்கு.
ம்.
ஏ புதுசாக தொடக்கமே ஊற்றிடும்.
இங்க பாருங்க டாக் எல்லாம் எவ்வளவு அழகா வந்து ஒரு இடமா வந்து படுத்திருக்காங்கன்ட்டுன்னு. செம்ம காத்து நம்ம வந்து போற இடம்.
நம்ம மாறிக்குவோம்.
இதுல எவ்வளவு பட்டர்ஃப்ளை பாரு, பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை பாரு.
இங்கே வந்துருங்க.
இங்க ஒரு பட்டர்ஃப்ளை பக்கமா பாரு, பட்டர்ஃப்ளை பிளஸ் தும்பப்பூ, அந்த தும்பை பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் ஏய் எவ்வளவு அழகு.
அழகான பட்டர்ஃப்ளைஸ் வந்து தேன் குடிக்கிறாங்க பாருங்க. எவ்வளவு சூப்பரா அந்த தும்பை பூல உள்ள தேனை வந்து உறிஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏய், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
வாங்கம்மா.
ஒரு பூவை முடிச்சுட்டு அடுத்த பூ.
ஒரு பூ முடிச்சிட்டு அடுத்து அங்க பாருங்க, இன்னொன்னு வந்து அதோட ஜோடி பூ போட்டு அது பறந்து போயிடுச்சு. அழகா இருக்கு. அங்க பாருங்க, நிறைய இருந்திருக்கு இதுல பட்டர்ஃப்ளை. நிறைய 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 அங்கங்க நிறைய இருக்கு இதுல.
ஆமா, அங்க இடுக்குல ஒண்ணு உட்காந்துருக்கு.
இதோ இருக்கு, இதோ இங்க ரெண்டு இருக்கு. ஏய், எல்லாம் தும்பைப்பூ. இதெல்லாம் வந்து தும்பை பூலாம் அவ்வளவு மருத்துவ குணம் மிக்க ஒரு பூ. அது செடி, தும்பை செடி.